சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். தேவதூதரின் நேர்மையற்ற போக்கானது அவர்களை சரிபார்க்கும் தேவ பலத்திற்கான வெளியரங்கமான அறிகுறிகள் எதுவுமின்றி பல நூற்றாண்டுகளாக தொடர்ந்ததாக தெரிகின்றது. இவ்வாறு அனைத்து பரிசுத்த தூதரும் பரீட்சிக்கப்பட்டனர். மேலும் அவர்களே நோவாவின் நாட்களில் கீழ்ப்படியாமல் போனவர்களாக இருந்தனர். 1 பேதுரு 3:20. நோவாவின் குடும்பம் மட்டுமே இதற்கு விதிவிலக்காக இருந்ததாக குறிப்பிடப்படுகிறது. நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தான். அதாவது அவரும் அவருடைய குடும்பத்தாரையும் தவிர ஆதாம் வம்சாவளியில் வந்த கலப்பில்லாத சுத்த மனுஷ சந்ததியைச் சேர்ந்த வேறு எவருமே காணப்படவில்லை என்று வேத வாக்கியங்கள் தெரிவிக்கின்றன. ஆதியாகமம் 6:9. நோவாவின் குடும்பமாகிய 8 பேர் மாத்திரமே கலப்பில்லாதவர்களாக காணப்பட்டனர். அவர்கள் தெய்வீக கட்டளையின்படி பேழையை கட்டினார்கள். இப்படியாக ஜலப்பிரளயத்தை பற்றிய தெய்வீக நோக்கத்தை குறித்து உலகத்திற்கு சாட்சி கொடுத்தார்கள். ஜலப்பிரளயத்தின் மூலம் வரவிருந்த தெய்வீக நியாயத்தீர்ப்பை பற்றி நோவா கூறிய தகவலானது கேலிக்குரியதாய் தோன்றியது. ஏனென்றால் அந்த ஜலப்பிரளயம் வரும் வரையில் பூமியில் மழை பெய்ததே இல்லை. பின்னர் கடைசி பெரிய வளையங்களில் இருந்து வந்து பூமியை மூழ்கடித்த வெள்ள நீரானது மிகவும் தூய்மையான தண்ணீராக இருந்தது. பல நூற்றாண்டுகளாக அது ஆகாய விரிவின் மீது பரவி இருந்தது. முழு பூமியையும் ஒரு பெரிய பசுமை குடில் போல இருந்தது. உண்மையில் எந்த பருவநிலை மாற்றமோ புயலோ இருந்தது இல்லை. ஏனென்றால் பூமியை சுற்றி மூடியிருந்த ஒரு பெரிய நீர் விதானம் கோடை வெயிலில் இருந்து பூமியை நிரந்தரமாக பாதுகாத்து வந்தது. அந்த காலகட்டத்தை பற்றி இதுவரை பூமியில் மழை பெய்யவில்லை என்று நாம் வாசிக்கிறோம். ஆதியாகமம் 2:5.
எப்படி பல்வேறு காலகட்டங்களில் கர்த்தருடைய ஜனங்கள் விசுவாசம் இல்லாதவர்களால் கேலி செய்யப்பட்டார்களோ, இன்றும் கேலி செய்யப்படுகிறார்களோ, அதுபோலவே நீதியை பிரசங்கித்த நோவாவும் அவர் தேவ வார்த்தையில் விசுவாசம் வைத்தது நிமித்தமாக பரிகாசம் செய்யப்பட்டு முட்டாளாக கருதப்பட்டார். இறுதியாக ஜலப்பிரளயம் வந்தது. மகா ஆழத்தின் விதானத்தின் ஊற்றுக்கண்களெல்லாம் பிளந்தன. விதானம் உடைந்ததால் இரு துருவங்களிலும் மில்லியன் டன் கணக்கான தண்ணீர் தேங்கியது. இது இரண்டு ஆழி பேரலைகளை உருவாக்கி பூமியை ஒரு பெரிய ஆழத்திற்குள் அமிழ்த்தி கடல் படுகைகளை இன்னும் ஆழமாக்கி கூடுதலான மலைகள் உருவாகவும் காரணமாகியது. உலகத்தின் தொட்டில் ஆர்மீனியாவில் இருந்ததாக கருதப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழல் கொண்ட நிலம் ஒரு காலத்தில் அமைதியான குளமாக இருந்ததாக புவியியல் கூறுவதை அதிலுள்ள அதிகப்படியான வண்டல் படிவுகள் நிரூபிக்கின்றன. இந்த பகுதியில்தான் பேழையும் மிதந்தது. புதிய உலகத்தின் தொடக்கத்திற்கான அந்த விலை மதிப்பற்ற பெட்டகமானது தெய்வீக பாதுகாப்பினால் அராரத் மலையின் மீது வந்து இறங்கியது. ஆமென்.